வணக்கங்க. செவன்டீத் சட்னி பட்டர் சட்னிங்க. இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து நார்மல் குக்கிங் டெமோ வீடியோ இல்லாமல் இந்த மாதிரி சொல்கிறத கேட்டு திருப்பி நீங்கள் அடுத்து செய்கிறப்ப உங்களோட ஓன் கிச்சனில் உங்களோட ஓன் ரெசிபி செய்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இது நீங்கள் செஞ்சு பார்த்தா தாங்க உங்களுக்கே புரியும். அடுத்து செய்கிறத வந்து அடுத்து நீங்கள் அடுத்தடுத்து செய்கிறப்ப உங்களுக்கு வந்து மெமரி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ சட்னிக்கு வருவோம். இந்த பட்டர் சட்னி செய்கிறதுக்கு பச்சை கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி உங்கள் கைப்பிடிக்கு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பட்டர் சட்னிலாம் அதிக காரம் தேவைப்படாது, அதனால் நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் மூடி தேங்காய் துருவலும் ஒரு துண்டு இஞ்சியும் மூணு பூண்டு பல்லும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் பாதி அரைச்சிருங்க. நல்லா பாதி அளவு அரைஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீனியும் அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றுங்க. அப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு சுற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பட்டர் சேர்த்து அரைக்கிறப்ப உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம புளி போடலையா, அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா நல்லா சட்னி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மீடியம் சைஸ் லைம் இருக்குல்ல, லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சுக்கோங்க. இந்த சட்னிக்கு முக்கால் பழம் சாறு நமக்கு தேவைப்படும். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். சரியா? இப்போ இந்த சட்னி வந்து நான் எதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா, நம்ம நார்மல் இட்லி இருக்குல்ல, லைட்டாக பொடி போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த சட்னி தொட்டு சாப்பிட்றப்ப இந்த butter podi இட்லி இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டை விட இது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, லேடிஸ்க்கு வந்து இந்த பீரியட் டயத்தில் இந்த மாதிரி பட்டர் சேர்த்து ஜீரகம்லாம் சேர்க்குறதுனால வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றுங்க. வயிற்று புண் வந்து இருக்காது, அப்புறம் டைஜஸ்ட்டும் நல்லா இருக்கும் இது சாப்பிட்றப்ப. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.